பல்லடம் அருகே மலையம்பாளையத்தில் நடைபெற்ற 125வது கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சியில் தாளத்திற்கு ஏற்ப நடனமாடிய குழந்தை. கோடை விடுமுறையை கும்மியாட்ட அரங்கேற்றத்தோடு முடித்த குழந்தைகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மலையம்பாளையத்தில் உள்ள காலபைரவர் திருக்கோவிலில் பவளக்கொடி கும்மியாட்டக் குழுவின் 125வது அரங்கேற்ற விழா இன்று நடைபெற்றது. கலைக்குழுவின் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் உட்பட 300 பேர் ஒரே சீருடையில் காலில் சலங்கை கட்டிக்கொண்டு தாளத்திற்கு ஏற்ப கும்மியடித்து மகிழ்ந்தனர். கொங்கு நாட்டின் பாரம்பரிய கலையில் ஒன்றான கும்மி ஆட்டத்தின் மூலமாக பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனின் வாழ்க்கை, அரசாட்சி மற்றும் குடும்ப வாழ்வியல் முறையை பாடலாக பாடி கும்மி அடித்து நடனம் ஆடினர். இந்த அரங்கேற்ற விழாவில் ஏராளமான பள்ளி சிறுவர், சிறுமிகள் மற்றும் பெண்கள் உட்பட 300 பேர் கும்மியாட்டத்தில் பங்கேற்ற நிலையில் அங்கு வந்த குழந்தை ஒன்று தாளத்திற்கு ஏற்ப கும்மியாட்ட கலைஞர்களுடன் இணைந்து நடனமாடிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ஆர்வத்தோடு அந்த குழந்தை நடனமாடியதை அங்கிருந்தவர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தனர். மேலும் பவளக்கொடி கும்மி ஆட்டக் குழுவில் சார்பில் இந்த கோடை விடுமுறையில் மட்டும் 40 ஊர்களில் அரங்கேற்றம் செய்துள்ளதாகவும், கோடை விடுமுறையை கும்மியாட்டத்தை கற்றுக்கொண்டதன் மூலம் பயனுள்ளதாக மாற்றியுள்ளதாகவும், செல்போன் மோகத்தில் இருந்து விலகி உடல், மன வலிமையோடு உள்ளதாகவும் கும்மியாடிய மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தை அரசு விழாக்களில் சேர்க்க வேண்டுமென கும்மியாட்ட ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கும்மியாட்ட அரங்கேற்ற விழாவின் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
அப்பா பழனியில அந்த எந்தவன் ஆறுமுக வேலவன் எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா. முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீரும். பாலில் சோலை முழுகும் பழனி மலை நாதனை பாடியே ஆடிடுவோம். முருகையா பவ வினை தீர்த்தருள்வாய்.
நேமோவா எங்கள் முக்கண்ணனார் தன் மகனே வா வா.
செய்யறனே நன்னோம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நானா.
கந்தருக்கு முன்பிருந்த தேவா, எங்கள் சக்தி கணபதியே வா வா.
செய்யறனே நன்னோம் தானே நன்னே நானா, தனம் தானே நானே நானா.
அன்னை சரஸ்வதியே தாயே, நீ மல்லாங்கப்பவளே வா வா.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
யாருங்கள் குலதேவி அரேதாயே எங்களை ஆதரிக்க வேணும் அம்மானே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
கூட்டம் கலையும் வரை தாயே நீ கூட துணை நீ இருப்பாய் வாரே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
ஆட்டம் முடியும் வரை தாயே நீ அருகிருந்து காத்தருள்வாய் நீயோ.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
கரகம் பிறந்தது மாதாயே அந்த கண்ணன் ஒரு மேடையிலே வாரே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
யாரும் தன்னோட கிருபையாலதாயே நாங்கள் ஒற்றுமையாய் அடி வரும் பாரே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
தர்மமே மனகுல சகாதேவன் எல்லா தனக்கிளையா நற்சுணன் தான் பாரே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
பவளக்கொடி சரித்திரத்தை பாரு நாங்கள் பாருலகில் அடி வரும் தாயே.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே நானா.
பெற்றவர்கள் பேர் கெடாமல் தாயே எல்லா பேருலகில் பேர் விளக்க வேணும்.
நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னம் தானே நானே. காரிய மாரியம்மா அயே காளியம்மா அம்மா விளையாடி எங்க முன்னே வாரும் அம்மா. அம்மா செம்பவள வாயழகி உன்னழகே அயே உன்னழகே என்னன் சின்னஞ்சிறு கண்களுக்குள் அடங்கவில்லை.
சுந்திரனே ஜெயராம சுந்திரனே ஸ்ரீமன்ன நாராயண வா வா வா.
தன்னானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே நானா.
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பாரளந்த மாயவனே பார்த்தீவன் உன்னை அழைத்தேன் வா வா வா.
நானே நானே நன்னாம் தானானே நானே நன்னாம் தானானம் தானே
கோவேந்தன் நற்கிரியை குடையாய் பிடித்தவனே, கோவிலுக்குள்ளானவனே வா வா வா.
நானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானம் தானே நானா.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ.
நானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானம் தானே நானா.
செய்யார் வாய் நிறைய மண்ணை கொண்டு மண்டலத்தை காட்டியவன் ஓய்வெடுத்து தூங்குகிறான் தாலேலோ.
நானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானம் தானே நானா.
காலமதில் ஆதரிக்க வேண்டும் என்னை அர்ஜுனன் உன்னை அழைத்தேன் வா வா வா.
நானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம் தானம் தானே நானா.
செய்யார் வேண்டி என்னை ஏன் அழைத்தாய் வீரக்கொண்டார் அர்ஜுனனே.
நானே நன்னாம் தானம் தானே நானா.
அறுவர் சூரரை வதைத்த முகம் ஒன்றே.
அம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, சிவகாமி அம்மா, அந்த பூவிருந்த வள்ளி தேவயானை அம்மா. அம்மா புவன முழுதாளுகின்ற புவனேஸ்வரே, ஐயே புவனேஸ்வரே, அந்த புறமிருக்கும் புறமிருக்கும் பரமேஸ்வரே. அம்மா உன்னிடத்தில் சொல்லாதோ வேறு எங்கே, இங்கே வேறு எங்கே, அந்த உறவிடத்தில் சொல்லுவது முறையாகும்மா. அம்மா மன்னர் அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
செய்யார் முந்தி யூதித்தவனே மூவா, எங்கள் முக்கண்ணனார் தன் மகனே வா வா.
செய்யார் நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னாம் தானே நானே.
வா.
செய்யார் நன்னே நன்னாம் தானே நன்னே நானே நானா.
செய்யார் எங்கள் குலதேவி அரேதாயே, எங்களை ஆதரிக்க வேணும் அம்மானேயோ.
செய்யார் நன்னே நன்னாம் தானே நன்னே நானா தன்னாம் தானே நானே நானா.
செய்யார் கூட்டம் கலையும் வரைதாயே, நீ கூட துணை நீ இருப்பாய் பாரே.
செய்யார் நன்னம் தானே நன்னே நானா. அட அப்பா பழனியில அன்பாயம் வந்தவனே, ஆறுமுக வேலவனே, எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா. ஐயா முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடலில் பற்றிய வினை நீங்குமே. பாலில் தலை முழுகும் பழனி மலை நாதனை பாடியே ஆடிடுவோம். முருகையா பவ வினை தீர்த்து வைப்பார். குந்தியம்மாள் பெற்றெடுத்த குணமினைகள் ஐந்தாம், அந்த குருகுலத்தை ஆள வந்த தர்வரும். மாடு கட்டி போரடித்தால் மாலாக சொன்னார் என்று ஆணை கட்டி போரடிக்கு அழகான மதுரை. நாங்குயில் பேடையெல்லாம் அதிகதூரம் பாடும் அந்த அல்லியோட வேலை சொன்னால் நின்று பாடும்.
நீதியோடு மாறி பெய்து நீரிலம் செழித்ததா, விளையும் சென்னல் பயிர்களெல்லாம் வளமோடு வளர்ந்ததா.
நீதியோடு மாறி பெய்தும் நீரிலம் செழித்தது, இரவு சென்னல் பயிர்களெல்லாம் வெற்றியாய் விளைந்தது.
மாதம் மூன்று மாறி பெய்து மாநிலம் செழித்ததா, விளையும் சென்னல் பயிர்களெல்லாம் வளமோடு வளர்ந்ததா.
மாதம் மூன்று மாறி பெய்தும் மாநிலம் செழித்தது, அரிய சென்னல் பயிர்களெல்லாம் வெற்றியாய் விளைந்தது.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியே.
காலை மாலை உச்சி வேளை மூன்று கால பூஜைகள் பணிவுடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியே.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
நட்சத்திரங்களில் சின்னம் எல்லாம் அன்புடன்.